தமிழர் பகுதியில் மயானத்தில் நரபலியா, போலீசார் குழப்பம். காதல் தொடர்பு துண்டிப்பு, மாணவியின் ஆபாச புகைப்படங்களை காட்டி கப்பம் கோரிய காதலன். இலங்கையில் நடந்த கொடூரம், மனைவியை கட்டையால் அடித்து கொலை செய்த கணவன். கிளிநொச்சி பெண்ணின் மோசமான செயல், கையும் களவுமாக சிக்கினார். புதிய கருத்து கணிப்பின் பிரகாரம் முன்னணி வகிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி தோட்டாத்தீவு மயானத்திலிருந்து ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சடலத்திற்கு அருகாமையில் சமய வழிபாடுகள் இடம்பெற்றதற்கான தடயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அங்கு நரபலி பூஜைகள் எதுவும் நடாத்தப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட சடலம் இதுவரையில் அடையாளம் காணப்படாத நிலையில் களுவாஞ்சிக்குடி போலீசார் மற்றும் குற்றத்தடவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சடலம் சிதைவடைந்த நிலையில் காணப்படுவதனால் அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மாணவியின் ஆபாச புகைப்படங்களை பயன்படுத்தி கப்பம் கோரிய காதலன் தொடர்பில் மிகிந்தலை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பன்னிரண்டாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் சந்தேக நபரான காதலனுடன் பல மாத காலமாக காதல் உறவில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் இந்த மாணவியுடனான காதல் உறவை திடீரென முறித்துக் கொண்டுள்ளார். சந்தேக நபரான காதலன் மாணவியின் ஆபாச புகைப்படங்களை பயன்படுத்தி மாணவியை அச்சுறுத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் பணத்தை பெற்றுள்ளார். அத்தோடு தனக்கு மேலும் முப்பதினாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுவதாக இந்த மாணவியிடம் கூறியுள்ளார். பின்னர் இந்த மாணவி இது தொடர்பில் தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ளதோடு மிகுந்தலை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து சந்தேக நபரான காதலன் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை மிகுந்தலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறையில் தனது பிள்ளையை பாடசாலைக்கு அழைத்து சென்ற மனைவியை கணவன் கட்டையால் அடித்து கொலை செய்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை மாத்தறை தேந்தர அத்தபத்துகந்த சந்திக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தேந்தர பரபாமுள்ள பகுதியில் வசித்து வந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தாயொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முதலாம் தரத்தில் கல்வி பயிலும் தனது பிள்ளையை பாடசாலைக்கு அழைத்து சென்று கொண்டிருந்த போது வீதியில் பதுங்கியிருந்த கணவன் தடியால் தாக்கியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட மனைவிக்கும் அவரது கணவனுக்கும் இடையில் ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக அவர் சில காலமாக தனது தாய் வீட்டில் தங்கியிருந்து வந்துள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் மேற்படி சம்பவத்திற்கு குடும்ப தகராறே காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொலை செய்த சந்தேக நபர் கந்துக்கல பிரதேசத்தில் வசிக்கும் மீன் வியாபாரி என்பதுடன் சந்தேக நபர் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் தொடர்பில் தேந்தர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தர்மபுரம் பகுதியில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட பெண் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் தனது வீட்டின் பின்புறமாக கசிப்பு காய்ச்சிக் கொண்டிருந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அங்கிருந்து இருபத்தி நாலு லிட்டர் கசிப்பும் நூற்றி முப்பது லிட்டர் கூடாவும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண் மற்றும் தடயப் பொருட்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலான புதிய கருத்து கணிப்பின் பிரகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னணி வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் முன்னணி கருத்து கணிப்பு நிறுவனம் ஒன்றினால் முன்னெடுக்கப்பட்ட ஆய்வு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. நம்பர்ஸ் டாட் எல்கே என்ற நிறுவனம் இந்த கருத்து கணிப்பு தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு நாற்பத்தி மூன்று தசம் நாலு வீத ஆதரவு காணப்படுவதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இருபத்தொன்பது வீத ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க இரண்டாம் இடத்தினை வகிப்பதாக எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிற்கு இருபத்தி ஆறு தசம் ரெண்டு வீத ஆதரவு காணப்படுவதாக மேலும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்ச பெற்றுக் கொள்ளக்கூடிய வாக்குகள் தொடர்பில் இந்த நிறுவனம் சரியான எதிர்வு கூறல்களை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.